Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு இனிய நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து தேதி பார்த்தீங்கன்னா மே தேர்ட்டி ஒன். இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மூணு வகை பூண்டு, சரிங்களா? இன்றைக்கி வந்து பூண்டு, நாட்டு பூண்டு, வெள்ளை பூண்டு வந்தோட ரேட்டு வந்து ஒரு கிலோ காஞ்சிபுரத்தில் இன்றைக்கி என்ன ரேட்டுக்கு சேல் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டென் ருபீஸ்க்கும், நாட்டு பூண்டு ஒரு கிலோ வந்து பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி ருபீஸ்க்கும், வெள்ளை பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் கேஜி ஒன் செவன்ட்டி ருபீஸ்க்கும் காஞ்சிபுரத்தில் இன்றைக்கி சேல் பண்ணிகிட்ருக்காங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள்.